திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
தரச் செய்த நால்வர்
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது 11ஆம் திருமுறையாக ஐயடிகள் காடவர்கோன் நாயனார். அவர் 63 நாயன்மார்கள் வரிசையிலையும் வந்திருக்காரு, பாடல்களும் பாடியிருக்கார்.
11ஆம்
என்ன மாதிரி பாடியிருக்காருன்னு பார்ப்போம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்களுக்கு கமெண்ட் பண்ணுற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் நாங்கள் ரொம்ப ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கிறோம். நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை. உங்களுடைய அன்பு ஆதரவு தான் எங்களுக்கு மென்மேலும் ஊக்கத்தை கொடுக்குது. பார்த்து ஆதரவு கொடுக்குறவங்களும் கமெண்ட் பண்ணி எங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப மறுபடியும் மறுபடியும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி ஏமா சொல்கிறீங்கன்றீங்க. இதை பார்த்து என்னையும் ஒரு பொருளாக்கி நாச்சிவிகை ஏற்றுவித்த எம் பெருமான் திருவடிகளுக்கு என்னுடைய முதற் வணக்கம். அதையும் பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்குற உங்களுக்கு என்னுடைய இரண்டாவது வணக்கம். 11ஆம் திருமுறை சேத்திர திருவெண்பா
அருளிச் செய்த
6 ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் அருளி செய்த பதிகம்.
சேத்திரத்திலே
ஓடுகின்ற நீர்மை ஒழித்தலுமே உற்றாரும் கோடுகின்றார் மூப்பும் குறுகிற்று நாடுகின்ற நல்லச்சு என்று அம்பலமே நன்னாமுன் நன்னெஞ்சே தில்லை சிற்றம்பலமே சேர்.
கடுவடுத்த
கடுவடுத்த நீர் கொடுவா கடிதா என்று நடுநடுத்து நாவடங்கா முன்னம் பொடியெடுத்த பாழ்கோட்டம் சேராமுன் பன்மாடத் தென் குடந்தை கீழ்கோட்டம் செப்பிக்கிட குந்தி நடந்து குனிந்து ஒரு கை கோலூன்றி நொந்து இருமி ஏங்கி நுரைத்தேறி வந்து உந்தி
யார்
ஐயாறு வாயாறு பாயாமுன் நெஞ்சமே ஐயாறு வாயால் அழை. காலை வடிவு ஒழிந்து கையார ஓடு ஐயுறவாய் நாளும் அணுகி நலியா முன் பாலை அவிழ்க்கமுகம் பூஞ்சோலை ஆறார்க்கு ஆளாய் கவிழ்க்கமுகம் கூம்புக என் கை. வஞ்சி அண நுண்ணிடையார் வாழ்த்தடங்கண்ணீர் சோர குஞ்சி குரங்கின் மேல் கொண்டிருந்து கஞ்சி அறுத்த ஒருத்தி கொண்டு வா எண்ணாமுன் நெஞ்சே திருத்துருத்தியான் பாதம் சேர்.
அருந்த ஒருத்தி கொண்டு வா
காலை கலையிழையாள் கட்டித்தன் கையார்த்து மாலை தலை கனிந்து மையெழுதி மேலோர் பருக்கோடி மூடிப்பலர் அழா முன்னம் திருக்கோடிகா அடை நீ சென்று.
கலை தலை அருக்கொடி முன்னம்
இந்த 6 பாடல்களை இப்போ நம்ம பாடிருக்கோம். மொத்தம் 24 பாடல்கள். எப்படி சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? இறைவனை நம்மளுடைய கை கால் சோறுறதுக்கு முன்னாடியே நினைங்க. கை கால்லாம் சோர்ந்து நினைவிழந்து போன பிறகு இறைவனை நினைக்க முடியாது. காலை கலை இழையால் கட்டி தன் கையார்த்து மாலை தலை கனிந்து மை எழுதி மேலோர் பருக்கோடி மூடிப்பலர் அழா முன்னம் திருக்கோடிகா அடை நீ சென்று.
மூடி
எல்லாம் நம்மளுக்கு முடிஞ்ச உடனே நம்ம மேலே தண்ணியை ஊற்றி விபூதியை பூசி மாலை போட்டு துணியை போட்டு மூடி எல்லாம் கூடி உக்காந்து அழுவாங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அந்த கோடிக்காய் இறைவனை போய் வேண்டிக்கங்க.
திருக்கோடிக்கை அடைய நீ சென்று
வஞ்சி ஆன நுண்ணிடையார் வாழ்த்தடங்கண் நீர் சோர குஞ்சி குரங்கின் மேல் கொண்டிருந்து கஞ்சியை அறுத்த ஒருத்தி கொண்டு வா எண்ணா முன் நெஞ்சே திருத்துருத்தியான் பாதம் சேர்.
குரங்கின்
எட்டுன்னு வந்து கட்சியா எல்லாம் தண்ணி ஊற்றுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இறைவனை நல்லா வேண்டிக்கங்க. காலை வடி ஒழிந்து கையறவோடு ஐயுறவாய் நாளும் அணுகி நலியா முன் பாலை அவிழ்கமுகம் பூஞ்சோலை ஆறார்க்கு ஆளாய் கவிழ்காமுகம் கூம்புக என் கை. பெரிய ராஜா தான் அவர். எல்லா இடத்தையும் ஐயடிகள் காடவர்கோன் சேத்திர கோவை போய் சேத்திரம் சேத்திரமாக போய் ஒவ்வொரு இதுலேயும் பாடி
தான் போய் சிவன் கோவிலுக்கு தொண்டு செய்தார்.
தொண்டு செய்தார். குந்தி நடந்து குனிந்து ஒரு கை கோலூன்றி நொந்து இருமி ஏங்கி நுரைத்தேறி வந்து உந்தி ஐயாறு வாயாறு பாயாமுன் நெஞ்சமே ஐயாறு வாயால் அழை. நமக்கு கடைசி காலகட்டம் எல்லாம் அடங்கி ஒடுங்கி உக்காந்துக்கின்னு கையை ஊனி எழுந்துக்கும் போது ஒன்றும் முடியாது. கோலுமி லொக்கு லொக்குன்னு இருமி எல்லாம் அடைஞ்சு போகும்போது அதுக்கு முன்னாடியே அந்த ஐயாரப்பனை கூப்பிடுங்க. அந்த ஐயாரா ஐயாரா ஐயாரான்னு கூப்பிடுங்க. கடுவடுத்த நீர் கொடுவா கடிதா என்று நடுநடுத்த இந்த நாவடங்கா முன் நடுநடுத்த நாவடங்கா முன்னம் பொடியெடுத்த பாழ் கோட்டம் சேரா முன். அந்த யமன் வாசப்படியை போகிறதுக்கு முன்னாடி பன்மாட தென் குடந்தை கீழ்கோட்டம் செப்பி கிட. அந்த இறைவனுடைய நாமாவை கீழ்கோட்டத்தில் இருக்கிற சிவபெருமான சொல்லுங்க. ஓடுகின்ற நீர்மை ஒழிதலுமே உற்றாரும் கோடுகின்றார் மூப்பும் குறுகிற்று நாடுகின்ற நல்லச்சியிற்று அம்பலமே நன்னா முன் நன்னெஞ்சே தில்லை சிற்றம்பலமே சேர். திருச்சிற்றம்பலம். இந்த தில்லை சிற்றம்பலம் பெரிய அம்பலத்தில் ஆடுறவன் இந்த சின்ன அம்பலத்திலையும் ஆடுறான். அந்த அம்பலவாணனை வேண்டி வணங்கி இருகரம் கூப்பி வாயார தொழுங்க, மனமாற வேண்டுங்க. அவனுடைய திருவருள் இருந்தால் தான் நம்ம நல்லருள் பெற முடியும். கடைசி காலத்தில் நம்ம நிம்மதியாக போய் சேர முடியும். அவனுடைய அருள் இல்லைன்னா நம்மளுக்கு எந்த இதுவும் கிடைக்காது. ஆகையினால் அருமையாக ஐயடிகள் காடவர்கோன் சொல்லியிருக்காரு.
ஆனந்தம் அருளி செய்திருக்கார்.
இதையெல்லாம் பாடி இறைவனுடைய திருவருளை பெறுங்க.
சேத்திர திருவருள் சேத்திர சேத்திரமாக போகணும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஐயடிகள் காடவர்கோன் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி.